நண்பர் வீரபதன் ஐயா அவர்களே, அதே போல் சென்னை மன்ற காப்பாளர் நமது அருமை நண்பர் பன்னீர்செல்வம் அவர்களே, முன்னிலை வகிக்கும் தாம்பரம் மாவட்ட தலைவர் முத்தையன் அவர்களே, சோழிங்கநல்லூர் மாவட்ட தலைவர் பாண்டு அவர்களே, காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் அவர்களே, செங்கை சுந்தரம் அவர்களே, மற்றும் எனது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அருமை நண்பர் சண்முகம் சுந்தரம் அவர்களே, மகளிர் அணியை சேர்ந்தவர்களே, மற்றும் உறவினர், கழகத்தோழர் எல்லாமே அழைக்க முடியாத காரணம் கழகத்தோழர், உறவினர் மற்றும் நண்பர்கள் அனைவரையும் அழைத்தாக அழைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்திட உங்களுடைய ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் ஒரே ரெண்டே ரெண்டு வார்த்தை அதை சொல்லலாம் தான் வந்திருக்கேன். ஆனா எவ்வளவு பேருக்கு அது நமக்குள்ள அந்த பிரச்சனை இருக்காது. ஆனா வெளியிலிருந்து கேட்க வந்தவங்களுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு செய்தி தான் சொல்றோம். என்னுடைய அன்னையார் வந்து கிட்டத்தட்ட 45 வருஷம், 40-50 வருஷமா நான் தான் பார்த்துக்கிட்டேன். அவங்களுடைய எல்லா செலவும் நான் தான் பார்த்துக்கிட்டேன். அதே போல பெரிய தந்தை, பெரிய அம்மா எல்லாமே என்கிட்ட தான் வந்து இறந்துட்டாங்க. நல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லாத பார்த்துக்கிட்டேன். அவங்க பெரிய அப்பாவுக்கும் குழந்தை குட்டி இல்லை, அதனால நானே பார்த்துக்கிட்டேன். இவங்களுடைய சாவுக்கு வந்து என்ன சொன்னா, நல்லா கிட்டத்தட்ட 92 வயது அவங்க இருந்தாங்க. ஒரு 10, அதாவது அவங்க இறப்பதுக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி அவங்களால ரொம்ப முடியல. எல்லாமே ஒரு 6 மாசம் 7 மாசம் நான் தான் எல்லாம் வாசி போட்டுட்டு இருந்தோம். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, யாராலும் சரி உயிரா இருக்கிற வரைக்கும் அவங்க நில மாதிரி வச்சுக்கணும். அதுதான் என்னுடைய குறிக்கோள். உயிரால் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நல்லா என்ன கேட்கறாங்க, எதை கேட்கறாங்க அதெல்லாம் வச்சுக்கணும். வச்சுட்ட பிறகு அதுக்கடுத்து செத்த பிறகு சடங்கு சம்பிரதாயம் சுத்தமா எனக்கு பிடிக்கல. சில நிர்பந்தம் காரணமாகத்தான் நான் அந்த சில சடங்குலாம் செய்ய வேண்டிய வருத்தத்துக்குரிய, எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான் இருந்தது, ரொம்ப வருத்தமா தான் இருந்தது. அதனால 2-3 நாள் தூக்கம் வரல. இருந்தாலும் சொல்றேன், ஒரு இவரு நம்ம நாவல் நடிஞ்சான்னு சொன்னாரு, இன்றைக்கும் அந்த சடங்கு இருக்கியா? சுடுகாட்டுக்கு போறதுக்கு கொல்லி சட்டியை தூக்கிட்டு போறான் இன்னைக்கும். எதுக்கு அது? மின்சார சுடுகாடு வந்துருது, இன்னும் கொல்லி சட்டி. அதுக்கு காலத்துல தீப்பெட்டி கிடையாது. இங்க வந்து கொல்லி சட்டியை தூக்கிட்டு அங்க போவான். அதை போயிட்டு அது எது, அதுக்குதான் இந்த கொல்லி சட்டி. ஆனா இன்னைக்கும் அதை நம்ம நடைமுறையில பயன்படுத்துறோம்னா அது வந்து என்னதான் சொல்றதே தெரியல. அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னா, நம்ம இறந்துட்டவங்க எவ்வளவு துக்கப்பட்டு இறந்துருக்கு. அந்த காலத்துல வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைவரா யாரோ இறந்துட்டா 2 வருஷம் 1 வருஷம் கஷ்டப்படுவாங்க. அதுக்காக துணி கிணி எடுத்து கொடுப்பாங்க. அதுக்காக சேர்த்தான் அந்த சம்பந்தம் கட்டுறதுன்னு வச்சான். ஆனா இன்னைக்கு கொல்லி போட்ட கைக்கு மோதிரம் கேட்கறான், 1 பவுன் மோதிரம் கொடுன்னு. எவ்வளவு இது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல.
எங்க இதுக்குள்ள சிலதான் துணி எடுத்து கூட அதுக்கு பசங்கிட்ட சொல்றேன், ஏம்மா எதுவும் வேண்டாம்மா, இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். எல்லாம் அந்த காலத்தை வச்சுருந்தா இப்ப அந்த காலத்தை 4 பேர் தான் தூக்கிட்டு போனோம், 4 பேர் தூக்கிட்டு போறானா, 4 பேருக்கு நன்றி, இந்த 4 டயருக்கு தான் இப்போ நன்றி சொல்லணும். இப்ப எல்லாம் என்ன மாத்தி. ஆனா இதை மட்டும் உங்க வாயில இதை சொல்றேன், என்னுடைய கருத்தை சொல்றேன். சில பேர் மனசு கஷ்டமா தான் அதுக்கு எங்க அம்மா வந்து என் துணையார் எவ்வளவு திட்டிக்கிறாங்க போயிருக்காங்க, பயங்கரமா திட்டுவாங்க போவாங்க. சரி வயசான காலத்துல தான் செய்யற இதுதான் நாங்க நினைச்சிட்டு போறது. இருந்தாலும் கடைசி காலத்து வரைக்கும் நாங்க அவன் நல்லா வச்சுட்டு இருந்தோம். மீண்டும் ஒரு தடவை உங்கள் எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். இந்த முதல் நிகழ்ச்சியாக எனது அன்னையார் படத்தை நம்ம என்னுடைய நெருங்கிய நண்பர் எலிமெண்டரி இது ஸ்கூலுடைய எஜுகேஷன் அவர் வந்திருக்காரு. சேகர் சொல்ல மறந்துட்டேன், அருள் வந்திருக்காரு. ஆமா, பெரிய ஆபீசர் அவரு வந்திருக்காரு. அவரை சொல்ல நன்றி ஐயா, மன்னிக்கணும். சரி சரி சரி. அது போல எல்லாரையும் மீண்டும் ஒரு தடவை வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். முதல் நிகழ்ச்சியாக எனது அருமை நண்பர் இவர் தான் குடும்பத்தை இவரு ரத்னசாமி வருவாரு, அவரை வந்து பார்த்துட்டு போயிட்டாரு, அவரால் முடியாத சூழ்நிலை. அதுக்கடுத்து இருக்க சீனியாரிட்டி இவர் தான். அதனால நமது அருமை நண்பர் வீரபத்ரன் அவர்கள் என்னுடைய அன்னையார் படத்தை திறந்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா வாங்க. மாதவி மாதவி ரேவதி லட்சுமி ஐயா புஷ்பா அவர்கள் இங்க வாங்க.
அதுதான் இருக்கு என்கிட்ட.
வாங்க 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 வாங்க.
இல்ல எல்லாம் அப்படியே.
ஆமா, மீனாம்பாள் மீனாம்பாள் வாங்க.
தனியா.
வா வா,
வாமா.
நான் வந்துட்டேன்.
ரேவதி வா.
வா வா வா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அன்னையார் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
அன்னையர் அவர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
அப்படியே இங்கே வச்சுக்கோங்க.
தெரியும், அதான் செய்வாரு. கட் பண்ணிடலாம், கட் பண்ணிடு, கட் பண்ணிடு.
காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் முரளி அவர்கள் இரங்கல் உரை ஆற்றுவார்.
இது இங்க வராதா?
இந்த படத்திறப்பு நிகழ்வினுடைய தலைவர் அவர்களே, அருகாமை மாவட்டங்களை சார்ந்த காஞ்சிபுரம் மாவட்ட தோழர்களே, செங்கல்பட்டு மாவட்ட தோழர்களே, தாம்பரம் மாவட்ட தோழர்களே, சோழிங்கநல்லூர் மாவட்ட கழக மாவட்ட தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் தனித்தனியாக பெயர் சொல்ல முடியாத சூழல். ஏனென்றால் வழக்கமாக சொல்லுவது முக்கியமானவர்களின் பெயரை சொல்வது. நீங்க வந்தவருமே முக்கியமானவர்களாக இருக்கிறதுனால அனைத்து முக்கியமானவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை சொல்லி அன்னையாருடைய பணத்தை திறத்து வைத்த நமது காப்பாளர் சோழிங்கநல்லூர் ஐயா வீரபத்ரன் அவர்களுக்கு குடும்பத்தினர் சார்பாக, காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தோன்றின் புகழுடன் தோன்றுக என்ற வகையில் அன்னையார் ஒரு புகழ்பெற்ற புதல்வனை நமக்கு நண்பராக, தோழராக, இயக்கத்தினுடைய தாம்பரம் மாவட்டத்தினுடைய செயலாளராக நமக்கு கொடுத்துள்ளார். ஏனென்றால் இந்த சமுதாயம் சுயநலக்காரர்களின் கூடாரமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அரசியல் ஒரு சுயநலம், மதம் ஒரு சுயநலம், சாதி அமைப்புகள் ஒரு சுயநலம், குடும்ப அமைப்புகளிலே சுயநலம், அனைத்திலுமாக சுயநலக்காரர்களுடைய கூடாரமாக இருக்கின்ற இந்த சூழலில் தந்தை பெரியாரின் தொண்டர்களாக, தோழர்களாக அரசியல், சமூகம், மதம், சாதி என்று அத்தனைக்கும் அப்பாற்பட்டு இந்த சமுதாயத்தை நேசிப்பவர்களாக, எந்த வகையிலுமே சுயநலமற்று தனக்கென வாழாது பிறர்க்காக, பிறர் நலனுக்காக, உண்மைக்காக, நேர்மைக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிடர் கழக தோழர்களுடைய இல்லங்களிலே நடைகிறது என்ற இப்படியான இழப்புகள் என்பது மற்ற குடும்பத்தில் நடப்பதை காட்டிலும் மற்ற குடும்பங்களில் நடப்பது இழப்பு என்று சொன்னால் திராவிடர் கழக தோழர்களுடைய இல்லங்களில் நடப்பது பேரிழப்பு என்று சொல்ல வேண்டும். அந்த வகையிலே திராவிடர் கழக தோழர்கள் கடவுளை நம்புவதில்லை, இல்லை என்பதில் தெளிவாக இருப்பவர்கள். பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், சடங்கு, சம்பிரதாயம் இப்படியான எதிலையுமே அவர்கள் நாட்டம் கொள்வதில்லை, அதில் இருப்பதாக நம்புவதில்லை. அப்படிப்பட்ட சூழலிலே 92 ஆண்டு காலம் அம்மையார் வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் இது அம்மையாரை காத்த நமது தோழர் நாத்திகன் அவர்களுக்கும் மிக சிறந்த சிறப்பு. ஏனென்றால் கடவுளை அவர்களை காப்பாற்ற தெரியும். தன்னுடைய ஏன்னா இன்னைக்கு பொதுவா ஒரு பழமொழி பழக்கம் வழியில சொல்லுவான், இல்லத்தின் பெயர் அன்னை இல்லம். இது நம்ம குடியிருக்கிற அன்னை இல்லம் இருக்க அதன் பெயர் பெயர்சா வச்சிருப்போம் அன்னை இல்லம். அன்னையார் எங்கடா இருக்கான்னா அனாதை இல்லம். அன்னை இருப்பது நம்ம குடும்பம் இருக்கிறது அன்னை இல்லம். அப்படி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு பெரும்பாலும் இது ஒரு கலாச்சார முதியோரை தனிமைப்படுத்துதல், முதியோரை தனிமைப்படுத்துதல் என்பது, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்பாக முதியோரை தனிமைப்படுத்துவது என்பது பார்ப்பன கலாச்சாரம். அந்த பார்ப்பன கலாச்சாரம் வந்து பண்பாட்டை படையெடுப்பு, இது நம்மை தொத்தி கொண்ட ஒரு கலாச்சாரம். அந்த வகையில நமது தோழர்கள் நிறைய பேர் முதியோர் இல்லங்களிலே நமது அவங்களுடைய பெற்றோரை விடுகின்ற அந்த தவறான ஒரு கலாச்சாரம் வந்திருக்கிறது. அதற்கெல்லாம் ஆட்படாத நமது ஐயா அவர்கள் 92 வயது வரை 92 சொல்லுவான், 40 வயசுலயே நாய் குணம் வந்துடணும். இதெல்லாம் அதை தாண்டி 50 வருஷம் அம்மா வாழ்ந்துருக்காங்க, 40 வருஷம் தாண்டி. அப்போ அவங்க எவ்வளவு இருப்போம், நல்லது கெட்டது சின்னது போனது வந்து இருப்போம். ஆமா, அதாவது சில அதாவது வயது முதிர முதிர தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லக்கூடிய தன்னை தன்னை தாழ்வாக நினைப்பார்களோ, நம்முடைய செயல்பாடு அவர்களுக்கு பிடிக்காதோ, நாம விரும்புவதை அவர்கள் வெறுக்க தோணும். அதையெல்லாம் தாங்கி கொண்டு இந்த குடும்பத்திலே அன்னையார் அவர்கள் 92 வயது வரையிலும் அவர் நம்முடைய ஐயா நாத்திகன் அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும் அதை காப்பாற்றி இருக்கிறார்கள். அவர்களை இந்த அளவுக்கு 92 வயது வரையில் அவரை காபந்து பண்ணியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மிகப்பெரிய பெருமைதான் அது. இந்த பெருமையை பிறர் தொற்றிக் கொள்ள வேண்டும், பாராட்ட வேண்டும், போற்றி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தன் தாயாரை அதான் சொல்றேன், எவ்வளவு சொல்லுவான். ஒரு இதெல்லாம் நடக்கும்னா விழாக்கெல்லாம் நடக்குதுன்னா பாத்தீங்கன்னா தெருவெல்லாம் தண்ணி கொடுப்பான். இதுல ஒரு இன்னொரு பெருமை சொல்லுவான், இது இந்து கோயிலு பாரு, பாய் வந்து தண்ணி ஊத்திக்கிறாருன்னு. இவர் எதுக்கு ஊத்துறாருன்னு அவருக்கு தெரியாது, அவர் எதுக்கு ஊத்துறாரு இவருக்கு தெரியாது. அதாவது புண்ணியத்தை தேடுறாங்க.
ஊர்ல கோயில திருவிழா நடந்தா அன்னதானம் போடுறான், தண்ணி கொடுக்குறான், நீர் மோர் பந்தல் வைக்கிறான். இதெல்லாம் எதுக்காக செய்யறான்னா புண்ணியம், சொர்க்கத்துக்கு போகணும். செய்யற அட்டுழியெல்லாம் பண்ணிட்டு, செய்யக்கூடாத தவறுகள் எல்லாம் பண்ணிட்டு, எல்லாத்தையும் பண்ணிட்டு தன் பெற்றோரையே காப்பாற்றுவது கிடையாது. ஆனா இவன் போய் என்ன பண்றான், நீர் மோர் பந்தல் வைக்கிறான், அன்னதானம் கொடுக்குறான். இப்படியான தேவையற்ற சடங்குகளை சம்பிரதாயங்களை நம்பி செய்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் இப்படிப்பட்ட தாயாரை நல்ல மதிப்போடு மரியாதையோடும் கடைசி காலம் வரை காப்பாற்றி அவர்களுக்கு செய்ய வேண்டியதை அனைத்தையும் செய்து இன்று படத்திறப்பு என்ற வகையிலே நமது தோழர்கள் எல்லாம் கூட்டி அவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்றால் அந்த வகையிலே அந்த தாயாருக்கு நமது திராவிடர் கழகத்தின் சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி தோழருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா தாம்பரம் இது காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் முரளி என்னை விட அதிகமா பேசிட்டாரு. ஆமா, நல்ல விஷயம் சொன்ன அருமையான கருத்துக்கள், நன்றி. அதுக்கு அடுத்தது நம்ம சோழிங்கநல்லூர் மாவட்ட தலைவர் நண்பர் பாண்டு உரை.
இந்த படத்திறப்பு விழாவை நடத்தி வைத்த மாவட்ட காப்பாளர் ஐயா வீரபத்திரன், மாவட்ட தலைவர் முத்தையன், அடுத்து எங்கள் மாவட்டத்துக்கெல்லாம் பொறுப்பாளர் பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க தம்பி கூட தம்பி தங்கச்சிகள்லாம் இருக்காங்க, எனக்கு வரமாட்டாங்க. எனக்கு இது ஒரு குறை இருக்கு. அதனால வந்து ஐயா வந்து ரொம்ப வாழ்த்துறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து ஐயா சொல்லும்போது கொல்லி போடுறாங்கன்னு சொல்றாங்க. கொல்லி எதுக்கு அந்த காலத்துல என்ன காரணம்னா, ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவர் வந்து காட்டுல போயிட்டு காட்டுல போவாங்க. நெருப்பெல்லாம் இல்லை, நெருப்பெல்லாம் இல்லை, அது வெத்தி போட்டு இருக்காது, தீக்குச்செல்லாம் இல்லை. அதனால அங்கேயே ஊர்லயே வந்து நெருப்பு உருவாக்கி
அவ்வளவுதான்.
நெருப்பு உருவாக்கி அந்த நெருப்பை வந்து அங்க எடுத்து போய் எரிக்கிறதுக்காக எடுத்து போறாரு.
ரெண்டு டேபிள் போட்டுலாம்.
அதை வந்து கொல்லியா மாத்தி சடங்கா மாத்தி விட்டாங்க. அதுதான் காரணம், தவிர மற்றபடி ஒண்ணும் இல்லை. அதாவது வந்து அம்மா வந்து 92 வயது நிறைவு வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி என்னை வாய்ப்பளித்த நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா கருணாகரன் வந்திருக்காரு, வருக. நம்ம கலைவாணன் வந்திருக்காரு, வருக. திருக்குறள் வெங்கடேசன் வந்திருக்காரு, நன்றி. திருக்குறள் வெங்கடேசன் ஒரு நினைவேந்தல்.
மிக்க எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திருமதி அன்னம்மாள் அவர்களுடைய படத்திறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து படத்தினை திறந்து வைத்திருக்கின்ற ஐயா வீரபத்திரன் அவர்கள் உட்பட இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற மானமிகு சுயமரியாதைக்காரர்கள் மற்றும் இந்த நிகழ்விற்கு வந்திருக்கின்ற ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா மனிதர்களும் இறப்பது உண்மைதான் என்றாலும் அவரோடு அவருடைய கொள்கைகளும் எண்ணங்களும் செயல்களும் செத்து போவதில்லை என்று தந்தை பெரியார் சொல்வார். எல்லா மனிதர்களும் செத்து போவது உண்மைதான் என்றாலும் அவருடைய எண்ணங்களும் செயல்களும் அனுபவங்களும் செத்து போவதில்லை. இந்த உடம்புக்கும் உயிருக்கும் என்ன உறவு, என்ன சொந்த பந்தம், அப்படி என்ன நட்பு என்று சொன்னா, உடம்பை தனித்து ஒழிய பொல்பரம் தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு என்பான் வள்ளுவன். இந்த உடம்புக்கும் உயிருக்குள்ள உறவு, சொந்தம் பந்தம் என்பது முட்டையிட்டு குஞ்சு பறிக்கின்ற பறவை ஏறக்குறைய ஒரு 21 நாளோ 29 நாட்களோ அடைகாத்து அந்த பருவம் வந்தவுடன், அந்த பக்குவம் வந்தவுடன் அந்த முட்டையை உடைத்து கொண்டு பறவை குஞ்சு வெளி வருவது போல இந்த நேரம் முடிந்தவுடன் நம்மளுடைய உயிர் பிரிந்து விடுகிறது. அவ்வளவுதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. தக்கார் தகைவிலார் என்பது அவர்தம் எச்சத்தால் காணப்படும் என்பான் வள்ளுவன். ஒருவன் தகுதியோடு வாழ்ந்தானா வாழவில்லையா என்றால் அவருடைய காலத்திற்கு பிறகு எஞ்சி இருக்கின்ற அந்த புகழையும் இகழையும் வைத்து இவர் தக்காராக வாழ்ந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். திருமதி அன்னம்மாள் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு நான் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அழகான ஒரு தூய தமிழ் பெயரை சூட்டியிருக்கிறார்கள் அன்னம்மாள். ஏறக்குறைய 92 ஆண்டு காலம் நிறைவான வாழ்வை பெற்றுதான் நிறைவான வாழ்வை வாழ்ந்துதான் சென்றிருக்கிறார். நல்ல ஒரு விதையை இந்த சமூகத்துக்கு விளைத்து விட்டு சென்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் அன்னம்மாள் அவர்கள் ஒரு 92 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அர்ப்பணிப்பு ஐயா நாத்திகனுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் அம்மா இணையர் நாத்திகன் ஐயா அவர்களுடைய இணையருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். 92 ஆண்டு காலம் அவர் வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த முதுமை காலத்திலே அந்த பராமரிப்பு, கூடிய திறன் இதுதான் அவர்கள் இந்த ஆண்டு இத்தனை ஆண்டு காலம் அவர்களை கொண்டு வந்திருக்கின்றது. ஒரு ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு கொள்கின்றேன். இறப்பு என்பது வேறு ஒன்றும் இல்லை. இறப்பு என்றால் தூங்குவது நான் வல்லுவேன். பிறப்பு என்னன்னா தூங்கி வீழ்ச்சிக்கிறது தான் பிறப்பு. உறங்குவது போல சாக்காடு, உறங்கி விழிப்பது போல பிறப்பு, அவ்வளவுதான் பிறப்புகள். நிறைந்தால் உலகம் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்துவாங்க. நேற்று இருந்ததும் இன்னைக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உலகம்தான் இந்த உலகம் என்பதை சொல்லி, நரகம் சொர்க்கம் என்பது எதுவும் இல்லை, அது ஒரு பித்தலாட்டத்தனம். நரகம் சொர்க்கம் என்பது உண்மையா வாழ்ந்தா அதுதான் சொர்க்கம், பொய்யா வாழ்ந்தா அது நரகம். அதாவது ஒரு துறவி என்ன பண்ணா, துறவின்னா ஒரு சன்னியாசி, ஒரு யாசிப்பவன், இறந்து பிச்சை எடுப்பவன். ஒவ்வொரு வீடா பிச்சை எடுத்து தன்னுடைய வாழ்க்கையை தள்ளிட்டு போறான். ஒரு இடத்துல ஒரு வீட்டுல பிச்சை எடுக்கின்றான். அது வந்து தாசி பெண். அந்த தாசி பெண் வீட்டிலே அவர் போய் பிச்சை எடுக்கிறான். அது தாசி பெண் என்கிறது அப்புறம் தான் அவனுக்கு தெரியுது. அவளும் பிச்சை போட்டு விடுகிறாள். உடனே அந்த இடத்த அந்த வழியா ஒரு உடம்பு போய்கிட்டு இருக்கு. அந்த உடம்பு போயிட்டு அந்த தாசி என்ன செய்கிறார், தன்னுடைய பணிப்பெண்ணை கூட்டு, இந்த உடம்பு சொர்க்கத்துக்கு போகுதா, உயிர் சொர்க்கத்துக்கு போதா நரகத்துக்கு போதா பார்த்துட்டு வாமா சொல்லும் பொழுது அந்த பணிப்பெண் ஓடுறா, ஓடி அம்மா அந்த உயிர் சொர்க்கத்துக்கு போகிறது. இது வரைக்கும் பிச்சை யாசித்த அந்த சன்னியாசி, அந்த துறவி திகைத்து போய் நிற்கிறான். ஒரே ஒண்ணு புரியல. அப்பதான் அந்த தாசி பெண் கேட்கிற, ஏன் உனக்கு தான் பிச்சை போட்டேன்னு நீ போக வேண்டியதானே. அம்மா எனக்கு ஒரு சந்தேகம். அப்ப என்ன உனக்கு சந்தேகம்? நாங்கெல்லாம் நிறைய தவம் செய்யறோம், ஏதோ ஐம்புலங்களை அடக்கிற ஆற்றலை பெற்றிருக்கிறோம், இருந்தாலும் நாளைக்கு என்ன நடக்குது, இன்னைக்கு என்ன நடக்குது, எதிர்காலத்தை பத்தி எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்க ஒரு சாதாரண ஒரு பெண்மணி, இந்த உயிர் வந்து சொர்க்கத்துக்கு போது எப்படி உங்களால கணிக்க முடியுது? கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிட்டு போறேன். ஒண்ணும் இல்லம்மா, உயிரா இருக்கும் அந்த உடம்பு போகுது, அந்த தெருவழியா போகின்ற பொழுது மக்கள் பேசிப்பாங்க, ஐயோ இந்த நல்லவன் போயிட்டானே, இந்த மருத்துவமனையை கட்டினா, இந்த ஹாஸ்பிட்டலை கட்டினா, அது பள்ளிக்கூடத்தை கட்டினா, குளத்தை வெட்டினா, ஏரியை கட்டினா, மரத்தை கட்டினா, நல்ல புண்ணியவன், 4 பேர் படிக்க வச்சான், இவன் இருந்தா அந்த உலகம் இந்த ஊர் நல்லா இருந்திருக்கும், செழிப்பா இருந்திருக்கும், இவன் போய் சேர்ந்துட்டான்னு வருத்தப்படுவாங்க. அது தக்காரோடு வாழ்ந்தார், அது புகழோடு வாழ்ந்தார், என்ன அப்படி பேசிப்பாங்க. அது வந்து சொர்க்கத்துக்கு போகுது. இதே நரகத்துக்கு போற உயிர் அதுக்கு ஆப்போசிட். அட சண்டால நீ போய் சேர்ந்திய, நீ மேல இந்த ஊர் நல்லா இருக்கும், அந்த அளவுக்கு நல்லவன். அதுதான் உண்மை. உண்மையா வாழ்தான் சொர்க்கம், பொய்யா வாழ்தான் நரகம். நம்ம உண்மையா வாழ்வோம். ஒரு ஒரு கருஞ்சட்டை தோழர்களுடைய இறப்பு என்பதும் சரி, ஒரு சார்ந்த இறப்பு என்பதும் ஒரு விஞ்ஞானியுடைய இறப்பாக இருக்கும். அது நாட்டுக்கும் ஊருக்கும் பேர் இழப்பு. அம்மா அவர்களுக்கு வீர வணக்கத்தையும் ஓய்வு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிற வாய்ப்பு விடைபெறுகிறேன்.
ஐயா வெங்கடேசன் அவர்கள் நன்றி. இப்போது நினைவு உரையாக பழைய நண்பர் அவர் இங்கே முடிச்சுக்குள்ள இருந்தாரு. இப்போ வந்து மாடப்பங்கம் இது போயிட்டாரு மாம்பாக்கத்துல. இருந்தாலும் அவருடைய எங்க அம்மாவை பற்றி நினைவேந்தல் உரை ஆற்றுமாறு அன்புடன் சண்முகசுந்தர் அவர்களை கூப்பிட்டு.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நினைவேந்தல் நிகழ்ச்சிகள்லாம் உரையாடி அவ்வளவு அனுபவம்லாம் எனக்கு கிடையாது. இருந்தாலும் வந்து அம்மா 2-3 வாரம் நான் சந்திச்சிருக்கேன் எங்க வீட்டுல. நான் வந்திருக்க சமயம் கூட அவங்களுக்கு காது அவ்வளோ கேட்கிற ஒரு சூழல் இல்லாமல் தான் இருந்துச்சு அந்த சமயத்துல. அதெல்லாம் பேசிட்டு போயிருக்கிறேன். நிறைய நினைவுகள் அம்மாவை பத்தி எனக்கு தெரியாது. அடிப்படையில வந்து வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு சின்ன நீர் குமிழி போலதான். அதுல வந்து நம்ம வந்து நல்லதை செய்துட்டு நம்மளுடைய அந்த நேரத்தை வந்து நம்மை சார்ந்திருக்கிறவங்களுக்கும் சாராமல் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து நற்பயன் விளைகிற காரியங்களை செய்துட்டு போறதுதான் வாழ்க்கை. அதுக்கு மேல வாழ்க்கையை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைன்றதான் ஒரு பகுத்தறிவாளருடைய சிந்தனையா இருக்க முடியும். பொதுவாக நிறைய தெளிவான கருத்துக்களை எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய நம்மளுடைய முக்கியமான முன்னோடிகள்லாம் பேச வேண்டியிருக்கு. அம்மாவுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தையும் வீர வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
ஐயாவுக்கு நன்றி. இதுவரையும் நமது கழகத்தோட.